என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன், உந்தன் அன்பு முடிவில்லாது நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன், சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய வழிகள் அற்புதமானவை, நாம் நம்ப முடியாதவை, பல நேரங்களில் நம்முடைய மனித பார்வையில் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. ஆனால் காலம் கனிகிற போது நாம் கடவுளின் அன்பை உணர்ந்து மிகவும் வியப்படைகிறோம், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் நடக்கிற நிகழ்வுகளை எண்ணி பார்த்து ஏன் ஏன் என்று கடவுளிடம் கேட்டு சலிப்படைந்திருக்கிறோம், பதில் அறியாது திணறியிருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்திலே அதற்கான பதில் நமக்கு வழங்கப்படுகிற போது இறைவனின் அன்பை எண்ணி பார்த்து நாம் நடந்து கொண்ட விதத்திற்கு வருத்தப்படுகிறோம். இன்றைய இறைவார்த்தையிலே கடவுளின் வழிகள் நாம் ஆச்சரியப்படக்கூடியதாக இருப்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பவுலும் அவரோடு இருந்த சீடர்களும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். சிறையில் இருக்கிறவர்கள் வாய்ப்பு கிடைக்கிற போது நிச்சயம் தப்பிப்பதற்கு முயற்சி எடுக்கிறவர்களாகத்தான் இருப்பர். பவுலுக்கும் சீடர்களுக்கும் இயற்கையே அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்தும் அவர்கள் தப்ப நினைக்கவில்லை. அவர்களின் அந்த செயல் காவல் காத்து கொண்டிருந்த காவலரின் வாழ்க்கையையே புரட்டி போடுகிற அனுபவமாக இருக்கிறது. ஒரு நிகழ்வை கடவுள் எப்படி அற்புதமாக பயன் தரும் அனுபவமாக மாற்றுகிறார் பாருங்கள். பவுல் நினைத்திருந்தால் தப்பி இருக்கலாம். அவர் அப்படி நினைக்கவில்லை. கடவுளின் திருவுளம் எதுவோ அதன் மீது முடியுமான நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த நம்பிக்கைக்கான பலனை அவர் பெற்றுக்கொண்டார். ஒரு புதிய குடும்பமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற நிகழ்வுகளை கடவுளின் திருவுளமாக ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை இறைவனிடம் வேண்டுவோம். நம்முடைய கடமையை நாம் செய்ய வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணிகளை நாம் செய்ய வேண்டும். நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையோடு வாழ்கிற போது நம் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் கடவுள் நமக்கு நன்மையானதாக மாற்றித் தருவார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாடக் கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.